அன்று பட்டாம்பூச்சி பறந்து வந்து உன் பட்டு மேகத்தில் அமர்ந்து கொண்டு, அன்று ஒரு பட்டாம்பூச்சி பறந்து வந்து உன் பட்டு மேனியில் அமர்ந்து கொண்டது. பதறிப்போனேன் உனக்கு வலிக்கும் என்று, நான் பதறிப்போனேன் உனக்கு வலிக்கும் என்று. உடனே பட்டாம்பூச்சியை பார்த்து நான் கேட்டேன், ஏய் பட்டாம்பூச்சி, எதற்காய் இங்கு வந்து அமர்ந்துள்ளாய்? உன் இறக்கைகள் வலிக்கின்றனவா? தயவு செய்து என் மேனியில் அமர்ந்து கொள், என் காதலியின் மேனி வலிக்கின்றது. என் காதலிக்கு சிறு வலி வரினும் என்னால் சகிக்க முடியாது என்றேன். அதற்கு பட்டாம்பூச்சியின் பதிலை கேட்டு அதிர்ந்து போனேன். இது உன் காதலியா? நான் தினமும் தேனருந்தும் பூமலர் என்றல்லோ நினைத்தேன் என்று கூறி எழுந்து பறந்து சென்றது அப்பட்டாம்பூச்சி என்று கூறி எழுந்து பறந்து சென்றது அப்பட்டாம்பூச்சி.